பங்கிடு மாடி யாருக்கு
அது பங்கிடும் யாருக்கு மானியமானே
பங்கிடு மாடி யாருக்கு மானே மானே.
அந்த பலமாதானை தந்திடானே. பர்வதா வரும்படியான பரதேசி பரதேசி சோழிகை சங்கம் சொல்லும்படியான இது ஒரு புறம் இருந்தாலும் வேறொரு தேவ சொல்லும்படியான அந்த கைலாயத்திலே நம்மை குறித்து விஷ்ணு அடியார்கள் சிவனடியார்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சிவனடியார்கள் எல்லாம் அம்மா எப்பன் எப்பொழுது வருவார் எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்த வண்ணமா இருக்கிறாங்க.
ஏங்க சரி. ம் சரி. ஆ ஆமா சரி. இருந்தபோது எல்லாம் இருக்கின்றார்கள்.
வரும்படியார்களுக்கெல்லாம் அருளையும் பொருளையும் கொடுத்து அதுதான் ஒண்ணு வேற ஒண்ணும் அமர்ந்து யாவற்றமான பேர்களுக்கும் அருள்
அம்மையும் அப்பனாக ஒன்றா அமர்ந்து அமர்ந்து
ஓ
கொடுக்க வேண்டும்.
ஏங்க நீங்க பேசுறீங்க, உங்க கூட உட்காருறீங்க, எனக்கு என்னமோ உடம்பு பச பசன்னு ஊறுதுங்க.
தேவா.
ஏய்
என்னமோ என் உடம்பு பச பசன்னு ஊறுதையா, பச பசன்னு என் உடம்பு பச பசன்னு ஊறுற மாதிரி இருக்குது.
அருளா
உங்க கூட உட்காரலாமா உட்கார கூடாது தெரியலங்க.
ஏம்மா எனக்கு குளிக்காத இருக்குல்ல, அதனால உனக்கு மேல ஒட்டிக்கிட்டு ஊறுதா இன்னுமோ?
சீ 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 நான் அந்த மாதிரி நினைப்பேனா நானு?
ஆமா.
நீ என்ன குளிச்சாலும் சரி குளிக்க வந்து ஆமையா ஓ மறக்கிற மகதேவ சாமி.
ஆஹ்
ஓ
என்ன வார
ஏன் சாமியா
என்ன அம்மா மேல தூக்குது நம்மள?
இல்ல வரம் இந்த அடியாருக்குன்னு அருள் கொடுக்க போறேன்டி அருள் கொடுக்க
என்னன்னு தெரியல, ஏதோ வேலை வைக்க போறேன் இன்னைக்கு.
ஆமா.
போறேன்டின்னு சொல்றீங்களே, உனக்கு அந்த அருகதை இருக்குதா?
பார்வதா யாரு கேக்குற?
கேக்குறேன், உனக்கு அந்த அருகதை இருக்குதா?
பார்வதா என் கோபத்துக்கு ஆளாகிடுவா. என்ன கேக்குற வார்த்தை இது?
உலக இல்ல நான் தெரியாதனமா கேக்குறேன்.
எனக்கு அருகதை இருக்கிறது, வேற யாருக்கு அருகதை இருக்குது?
உலக தெய்வங்கள் எத்தனை?
ஆமா, தெய்வங்கள் மூன்று.
ஆஹ் யார் யாரு?
ஆமா, நான் ஒண்ணு, உன் அண்ணன் ஒண்ணு, படைக்க முடியாத பிரம்மதேவா ஒன்று, மூன்று கர்த்தாக்கள்.
சரி, அப்ப நீங்க மூணு பேரு மூன்று கடவுள். உலகத்துல நான் அருள் கொடுக்க போறேன்டி, அருள் படி கொடுக்க போறேன்டி, போறேன்டி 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 சொல்றியே சாமி, நான் உங்களை என்ன கேக்குறேன்?
ஆமா. ம் என்ன கேக்குற?
இந்த உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? இந்த உத்தமி கதையை கூறு. இந்த உத்தமி கதை சாமி அருள் படி கொடுக்க போறேன், நீயும் அடிய மகத்துல உக்காரு, யாரு வந்து என்ன கேட்டாலும் நம்ம எல்லாம் ஒன்னா தரலாம்னு சொல்றீங்களே, இந்த உலகத்துல முதல் தெய்வம் பெரிய ஆண்டவர் யார்?
ஆமா. ம் ஆமா, இது தெரியாதா?
தெரியாது தெரியாது.
இது தெரியாதா? அது மூவர் முதல் நானே எதையே நான் உரைத்தேன். அடி மூவர் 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 முதலையும் நானே இந்த மும்மை உரைத்தேன்.
எப்படிங்க எப்படிங்க சொல்லுங்க.
அடி பைத்தியக்காரி, இந்த கதை நீ கேட்கலாமா?
ஆமா,
உலகத்தில் முதல் தெய்வம் நான் தான் பெரிய தெய்வம்.
அதான் தலையை வச்சுக்கிட்டான் தண்ணி கழுத.
ஆர வந்து யாரு யார ஒரே
ஐயோ ஐயோ அடவா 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 அடவா. ஐயோ நான் பேசுறது தப்பு, நான் பேசுறது தப்பு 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 தப்பு.
ஆஹா போடு, வாயில போடு. உம் அந்த பையன் இருக்கட்டும். ஏய், எப்படி பயப்படுற வார்த்தை என் முன்னாடி?
ஆஹா, எங்க ஆம்படியா தப்பு, எங்க ஆம்படியா பேசுறது தப்பு தப்பு தப்பு.
ஏதோ உன் குடும்பத்துல மாட்டீங்க.
ஏண்டா ஏய் என்ன?
நான் வரல உன் குடும்பத்தை. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏங்க நானே தான் தலைவர், நான் தான் பெரிய ஆண்டவன், நான் தான் பெரிய, நாமளா சொல்லக்கூடாதுங்க.
ஆ பருதா
பத்து பேர் பார்த்து சின்ன புள்ளியா இருந்தாலும் இவர் தலைவரா வந்தா நல்லா இருக்கும், இவர் நாட்டாமையா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பாக்கணும்.
அப்புறம் ம் ம்
பத்து பேர் பார்த்து நம்மளை புடிச்சு வைக்கணுமா புள்ளியாரா?
அடி பைத்தியக்காரி, தேவர் மூவர் அத்தர் சித்தருக்கும் யாவற்றமான எல்லில்லா சிவகொடிக்கெல்லாம் படியாருக்கும் பரமக தந்தி நானு.
ஏங்க நீ கதை
ஆமா, எல்லாரும் பார்த்து நியமிச்ச ஆளுதான்.
போய போய கதை நல்லா இருக்கு.
தானே தானே முளைத்த தெய்வம்.
ஆஹ் தானா முளைச்சி தான் தடி கழுத சொன்னாங்களா அந்த மாதிரி எங்க ஆண்டாள மாதிரி சொல்லுவேன் நானு. அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். போய கதை நல்லா இருக்குதான். நான் தான் பெரிய ஆண்டவன், நான் தான் பெரிய ஆண்டவன், நான் தான் பெரிய ஆண்டவன், நான் தான் பெரிய ஆண்டவன்.
அவ அவ வாய் அவ வாய் எங்கன்னா ஓய்தா பத்தி அவ வாய் சும்மா இருக்காது பாரு.
என் வாயில
அவ வாய் பட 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 அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆஹ் எனக்கு நம்ம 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 ஊறிக்கிட்டே இருக்குது.
ஏண்டா அவ வாய் ஓய்தா பத்தியா?
நான் உன் குடும்பத்தை பாரு கருமதி யாரும் எடுக்க.
ஆமா பட்டா எனக்கு அப்படியே பச பசன்னு ஊறுது எனக்கு.
ஆ ஊட்டா பூனை காசுல எடுத்து தடவி நீ மார்க்கு.
ஆ ஐயோ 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 நந்தல்ல முகுந்தல்லாமல் எந்த தடையல்லாமல் நாராயண பரிபூரணா
ஐயா நந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஓய்தாச்சுன்னா இவனா போட்டு ஒரே குத்தாம உங்களுக்கு.
நல்லதுக்கு கோவிந்தா, கெட்டதுக்கு கோவிந்தா, மனக்கருணா கோவிந்தா, பிணக்கருணா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
உட்காந்து எல்லாம் எல்லாம் காலி விடிஞ்சு போச்சு. நான் என்ன சொல்றேன் பாப்பா, கூத்து பாக்குறீங்க இந்த நேரத்துல எல்லாம் கோவிந்தா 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 சொன்னா நமக்கு குடும்பத்துல கோடி புண்ணியம் வரும். இந்த ஆள் நம்பாதீங்க. எல்லாம் கோவிந்தா சொல்லுங்கடி.
எவனா இப்ப கோயிந்தா போட்டீங்க
கோவிந்தா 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 போறீங்க. கோவிந்தா கோவிந்தா போறியா? கோவிந்தா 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 கோவிந்தா. அது மாதிரி நல்லதுக்கு கெட்டதுக்கு மனக்கருணா பிணக்கருணா எங்க அண்ணன் எங்க அண்ணன் எங்க அண்ணன் கோவிந்தா அவரே பெரிய ஆண்டவன்.
அடி பைத்தியக்காரி, அவனை பெருசா பேசுறியா?
ஏன்
அவன் யாரு அவன்?
யாரு?
அட இப்பவே
பெண்ண பார்வதா, ஐயா பார்வதா, பெண்ண பார்வதா.
அடி பைத்தியக்காரி, மார்கழி மாசானா ஒரு பல்லாவை எடுத்துக்குவான்.
ஏன்
அந்த பல்லாவை வேடு கட்டிட்டு ஒரு பொத்தி ஒண்ணு போட்டுருவான்.
போடுவாரு.
ஆமா, தப்பு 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 திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, திருமட்டாச்சு வந்த கோவிந்தா, திருப்பதிக்கு போய் வந்த
திருமட்டை அடித்து வந்த கோவிந்தாமே திருப்பதிக்கு
நாராயணா
நாராயணா, தப்பு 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 வச்சு ஊரு பூரா பிச்சை எடுத்து வர வேண்டியா.
எங்க அண்ணங்க எங்க அண்ணன் போல பாண்ண
என்ன ஒரு ஒரு விரல விடுப்பா அந்த மாதிரி, ஒரு விரல விடுப்பா அந்த மாதிரி.
சொல்லுவாங்களே. மார்கழி மார்கழி மாசம் ஆகி போச்சுன்னா ஒரு
அரோகரா.
ம், ஆமா,
சொம்புல வேடு கட்டிக்கின்னு மார்கழி மாசம் வீட்டு வீட்டுக்கு போய் வந்து திருப்பதிக்கு போய் வந்தா நாராயணா திருமட்டை அடித்து வந்தான் கோவிந்தமே.
ம், ஆமா, பின்ன பின்ன,
திருப்பதிக்கு அவன் திருப்பதிக்கு அவன் திருப்பதிக்கு போய் வந்தான் நாராயணா திருமல் கோவிந்தா சொல்லுவாங்க. ஒன்னும் யாருமே சொல்ல மாட்டாங்களா?
ஆமா, என்ன ஒரே ஒரு ஆளு.
அழகான ஓடு, நீ இருப்பது எடுப்பது ஓடு, இருப்பது காடு, அணிவது தோடு, ஏறுவது மாடு, பக்தர்கள் முத்தி வீடு.
ஆமா, ஓடு, ம், தோடு, மாடு, ஆஹா,
அந்த ஓட்டை கையில தூக்குவாங்க. ஓ அடியாரியே நந்த வனத்தில் ஒரு அடி, அவன் நந்த வனத்தில் ஒரு அடி.
பரவாயில்ல பரவாயில்ல.
அத நாலாறு மாதமா கொய்வனை வேண்டிய கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி கூத்தாடி.
வனத்தில்
அந்த மாதிரி கையில ஓட்டை எடுப்பான் ஓடியார்.
ஏய்
கழுத்துல உத்தாத்த மாலை போட்டு வருவான் ஆடியார். பூசையை போட்டு வருவான் ஆடியார். நான் ஆண்டி அம்மா தாயி ஆண்டிமா வந்திருக்கிறேன், ஆண்டி வந்திருக்கிறேன், ஆண்டி பண்ணா ஏன்
அடி பைத்தியக்காரி, ஏய் அவன் வாய் ஓய்தா பாரு, டேய் அவன் வாய் ஓய்தா பாரு.
வாயாதீங்க.
எனக்கு வாயாடி பேர் எனக்கு அந்த மாதிரி என்ன
நீ நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன்? ஏய் பார்வதா, இப்ப நீ என் கூட வாழ குடும்பம் பண்ணி வந்திருக்கியா? உன் அண்ணன் பெருமை பேச வந்திருக்கியா?
நீ ஆயிரம் தான் பொன்மேட்டியா போறதால புகுந்த வீடு பெருமை சொல்றதை விட கழுத்துல தாலி கட்டின பிறகு தான் புகுந்த வீடு. தாலி ஏறி வந்து பிறந்த வீட சத்தாலும் சரி நான் செத்துட்டாலும் கோடி போட அவங்க தான் வருவாங்க. நீ செத்தாலும் கோடி போட எங்க அண்ணன் குடும்பம் தான் வரும். அதனால பொன்மேட்டியா பிறந்தவ பிறந்த வீட்டு பெருமையை விட்டு கொடுக்க மாட்டான்.
யார் தான் பெரியவங்க?
எங்க அண்ணனை பத்தி தப்பா பேசாத.
உலகத்திலே முதல் தெய்வம் தானே மனிதன், நான் தான் பெரிய கடவுள். ஆமா, நான் தான் சொல்றேன், நான் தான் சொல்றேன்.
நீ நீ இல்லன்ற நானு, நீ இல்லன்ற நானு, நீ இல்லன்ற.
ஆய் அடி பிடி பிடி சாமர்த்தியமானே.
அது திருமணி அது திருமணி பாபத்தினாலே இந்த சபையால் உனக்கு
ஐயா பார்வதியா
ஆய் பேர்லையா ஆய் படுவாவி
சுவாமி சண்டாளி சாமி.
இந்த கைலாயத்திலே எப்பொழுது ஆண்டவரை மடியாமல் பெண் பேசலாமா?
ஆமா,
ஒரு பெண்ணை வாழ்த்தது எப்பொழுது நீ பேசினாயோ இந்த கைலாயத்திலே உனக்கு கிளை கிடையாது.
தவறுதான்.
அழகையாகவும் ஏயாகவும் பிசாசாகவும் அலைக்கிறது பிடியடி சாபம்.
சாபம் பண்ணுதே ஐயோ, தட்டுங்க பரமானாரே, சாபம் பண்ணுதே ஐயோ. நான் என்னவா தவறா பேசுறேன் தம்பி? ஆம்படியா நாச்சே கொஞ்ச நேரம் விளையாடி பார்த்தேன். விளையாடி பார்க்கும்போது அழகையா போ, பேயா போ, பிசாசா போ, அங்காரியா போ சொல்லிட்டாரு. அவர் சொன்ன வார்த்தையை தவறக்கூடாது.
யாரு வந்தாலும்
இதுக்கப்புறம் இங்க இல்லாத பேய் மாதிரியும் அழகை மாதிரியும் அங்கால உருவி மாதிரி வர்றேன். இதோ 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 இதோ
காலு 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 நீயா வரா?
சம்போ சங்கரா சம்போ சங்கரா மகதேவா ஓம் மகதேவா ஓம் மகதேவா சம்ப சதா சிவ சவரீசா.
ஓ சங்கரா மகாதேவா யா சாம்பா சிவா சிவா சங்கரானே சாம்பாய்.
மகதேவா, ஓ மகதேவா, ஓ ஹரஹர மகாதேவா.
ஆய் கானகத்தில் தாபம் செய்யும்
வந்தானே கைலாய வந்தான்.
ஏன் சொன்னா கையால் வந்திருக்கும் என் கண்டிருந்து விட்டாங்க.
அரியால வந்து.
அரகரவா
தேவா
ஆரது
சாமி
எந்த சிவபெருமானை கோரி தவமிருந்தாயோ அந்த சிவபெருமான் வந்திருக்கின்றேன்.
சத்தியமாக
கண்விழித்து வேண்டிய வர வேண்டவ கேட்கும் நான் நிச்சயமாக.
சத்தியமாக நிச்சயமாக கண்விழித்து பார்க்கலாமா?
ஆமா,
தேவர் மூவர் சூழ்ச்சி எதுவும் இல்லையே.
ஏதும் முடியாதப்பா.
ஓ பகவானே, தந்தை கலிக்கு தகீசா
காத்து காத்து
தந்தை கலிக்கு தகீசா காலவரம் பரமேசா வாசா தந்தை கலிக்கு தகீசா.
தை தைதான்.